ஹாய் நண்பா, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் இருக்க வெள்ளியங்கிரி மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இதான் வந்து மலையோட அடிவாரம். மலை ஏற ஸ்டார்ட் பண்ணும்போது மூங்கில் குச்சி தருவாங்க. ஒரு குச்சியோட விலை வந்து 30 ரூபா. ஸோ அதை முக்கியமாக வாங்கிக்கோங்க. நம்ம மொத்தம் 7 மலை ஏறணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் தான் வந்து முதல் மலை. முதல் மலையில் வந்து விநாயகர் இருக்கார். ஸோ ஃபஸ்ட்டு அவரை தரிசிச்சுட்டு அங்கேருந்து ஒவ்வொரு மலையாக ஏற ஆரம்பிக்க வேண்டியதான். ரெண்டாவது மலையில் வந்து பாம்பாட்டி சித்தர் இருப்பார். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் போகும்போது கொஞ்சம் ஈவினிங் டயத்தை ப்ரிஃபர் பண்ணி போங்க. ஏன்னா அங்கே கொஞ்சம் வெயிலோட இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதே போல் ஃபுட்டு தண்ணியெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. நம்ம போகும்போதும் இப்போ நம்ம ஈவினிங் டயத்தில் தான் போனோம். ஸோ அதனால் எல்லோரும் கொஞ்சம் ஈவினிங் டயத்தில் ஏறினீங்கன்னா நைட்டில் போய் சாமியை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கதான் வந்து பாம்பாட்டி சித்தர் குகை. நம்ம இது கொஞ்சம் நைட் டைமில் எடுத்ததுனால கொஞ்சம் கிளியராக காட்ட முடியல. அதுக்கப்புறம் நம்ம 5 மலை ஏறணும். ஸோ 5 மலை ஏறி போனோம் அப்படின்னாக்கா திரும்ப அங்கே வந்து ஒரு விநாயகர் இருப்பார். ஸோ அடுத்தடுத்து சாமியெல்லாம் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கதான் அந்த விநாயகர். ஸோ இதுக்கடுத்து ஒரு அம்மன் இருப்பாங்க. அவங்கள வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, நம்மளை காட்ட முடியல. அடுத்து இந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லாஸ்ட்டாக போனோம்னா வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருப்பார். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவர். இவரை பார்க்குறது தான் வருஷத்தில் 3 மாதம் மட்டும் தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்களாம் தயவுசெய்து போக வேணாம். ஏன்னா மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஸோ முக்கியமாக கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கவங்க மட்டும் போயிட்டு வாங்க. அதே போல் நம்ம இங்கே போகணுங்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. அந்த ஆண்டவர் வந்து யாரை பார்க்கணும்னு நினைக்கிறா அவரை தான் போக முடியும். இங்கே போகணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான பஸ் ரூட் வந்து கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து பூண்டிங்கிற ஊருக்கு வந்து பஸ் ஏறணும் அப்படின்னா மலையோட அடிவாரத்துலேயே கொண்டு போய் விட்ருவாங்க. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக போயிட்டு ஆண்டவரை தரிசிச்சுட்டு வாங்க.